Hi friends, welcome to Kuttimas Kurkure. Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டி வேலாயுதபுரம் அன்னை ஸ்ரீ பராசக்தி மாரியம்மன் கோவில் பங்குனி பொங்கல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்ற சிறப்பான இந்த பொங்கல் திருவிழாவில் திருவிளக்கு பூஜை, மாவிளக்கு, பால்குடம் எடுத்தல், முளைப்பாரி, அக்னி சட்டி எடுத்தல், பூக்குழி இறங்குதல், அம்மன் திருவீதி உலா வருதல் ஆகிய நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. அந்த சிறப்பு தொகுப்பத்தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
சக்தி மாரியம்மா சொல்லுது கையில ஓடியம்மா ஓடியம்மா ஓடியா ஓடியா அந்த மாரியம்மா வராளே.
ஏ வேப்பிலையா கையில எடுத்து மாரியம்மா வராளே. ஏ திரிசூலம் கையில எடுத்து காளியம்மா வராளே.
ஏ கையில இருந்து நம்ம காளி வராளே.
ஏ அக்கினியா சட்டி நோக்கி மாரியம்மா வராளே.
ஏ அக்கினி சட்டி தூக்கி மாரியம்மா வர.
தேங்காய் ரெண்டு மேல உடைக்காத தப்ப கொல ரெண்டு தத்தளிக்க. யாரு வந்தாலும் தேரடாதா, அங்க மாயரு வந்தாலும் தேரடாதா. வஞ்சு கிளி வாழ வர்றாதத்தி மாறி வந்தாலுமே தேரடுமா. வெள்ளி மலையில கல்லுருட்டி நாங்க வெங்கல பானையில் பங்க வச்சு ஏ தவிச்சி வருத காளியா.
Okay friends, next வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.